தமிழகத்தில் பள்ளி செல்லும் வயதான 6 முதல் 18 வயது வரை உள்ள அனைவரையும் பள்ளிகளில் சேர்க்கும் முயற்சியில் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வித்துறை ஈடுபட்டுள்ளது. மாநிலம் முழுவதும் பள்ளி செல்லா குழந்தைகளை கண்டறிந்து அவர்களை பள்ளியில் சேர்க்கும் பணி அடுத்த மாதம் துவங்கவுள்ளது. அவிநாசியில் இளம்பெண் ரிதன்யா தற்கொலை வழக்கில் கைதான அவரது கணவர், மாமனார் ஆகியோரின் ஜாமீன் மனுக்களை ஏற்க நீதிமன்றம் மறுத்துள்ளது. இலங்கை தமிழர் முகாம்களில் புதிதாக கட்டப்பட்டுள்ள 729 வீடுகளை முதலமைச்சர் மு.க. stalin தலைமை செயலகத்திலிருந்து காணொலி காட்சி வழியாக திறந்து வைத்தார். அரசு கல்லூரிகளில் 800 காலி பணியிடங்களில் கௌரவ விரிவுரையாளர்கள் விரைவில் நியமிக்கப்படுவர் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். கண்டினியூ. பல்வேறு வழக்குகள் காரணமாக கல்லூரிகளில் நிரந்தர உதவி பேராசிரியர்களை தேர்வு செய்ய காலதாமதமாகி வருகிறது. இதை கருத்தில் கொண்டு மாணவர்களின் கல்வி நலன் கருதி கௌரவ விரிவுரையாளர்கள் காலி பணியிடங்களில் நிரப்பப்பட்டு கல்வி பணியாற்றி வருகின்றனர். மேலும் தற்போது சுமார் 800 பணியிடங்களில் கௌரவ விரிவுரையாளர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதனால் மாணவர்களுக்கு உயர்கல்வி சேவை எந்த வகையிலும் தமிழகத்தில் பாதிக்கப்படவில்லை என்றும் அமைச்சர் கோவி செழியன் குறிப்பிட்டுள்ளார். மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கு விசாரணை அறிக்கையை விசாரணை நீதிபதியும் மதுரை மாவட்ட 4வது கூடுதல் நீதிமன்ற நீதிபதியுமான ஜான் சுந்தர்லால் சுரேஷ் சென்னை உயர்நீதிமன்ற அமர்வில் இன்று தாக்கல் செய்துள்ளார். BSc nursing, B Pharm உட்பட 19 வகை துணை மருத்துவ படிப்புகளுக்கு 99,876 பேர் விண்ணப்பித்துள்ளதாகவும் அதில் 90,661 பேர் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து சமர்ப்பித்துள்ளதாகவும் மருத்துவ கல்வி இயக்ககம் தெரிவித்துள்ளது. தமிழ் நமது அடையாளம், ஆங்கிலம் நமக்கான வாய்ப்பு என்பதை கருத்தில் கொண்டு தமிழை நாம் முதலில் முழுமையாக உள்வாங்கிக் கொள்வோம் என தமிழாசிரியர்களுக்கான பயிற்சி தொடக்க விழாவில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசியுள்ளார். தமிழக அமைச்சர் KN நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் மீது CBI பதிவு செய்த வழக்கை நிபந்தனையுடன் ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த 2013ஆம் ஆண்டு இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியிடமிருந்து 30 கோடி ரூபாய் கடனை சகோதர நிறுவனங்களுக்கு திருப்பி விட்டதால் 22 கோடியே 48 லட்சம் ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாக அமைச்சர் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் இயக்குநராக உள்ள நிறுவனத்திற்கு எதிராக புகார் அளிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஊரக பகுதிகளில் 100 உயர்நிலை பாலங்களை கட்ட 505 கோடி ரூபாய் நிதி ஒதுக்க தமிழக அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாக ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் கூடுதல் தலைமை செயலர் கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார்.
பொது வேலை நிறுத்தத்தை தமிழகத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் மாநில செயலர் பெ. சண்முகம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது குறித்த அவரது அறிக்கையில், மத்திய தொழிற்சங்கங்கள் மற்றும் தொழில்துறை சம்மேளனங்கள் இணைந்து 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பொது வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளன. கடந்த 11 ஆண்டுகளாக ஆட்சி செய்து வரும் மோடி தலைமையிலான பாஜக அரசு பெரும்பான்மை மக்களுக்கு எதிரான கொள்கைகளை அமலாக்கி வருகிறது. இதை எதிர்த்து தொழிலாளர் போராட்டங்கள் தொழில் வாரியாகவும் தனித்தனியாகவும் நடைபெற்றாலும் அனைத்து தொழிலாளர்களும் கூட்டாக இணைந்து இந்த போராட்டத்தை நடத்துகின்றன. இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வேலைநிறுத்தம் நடைபெறும் நாளன்று விவசாய சங்கங்கள், விவசாய தொழிலாளிகள் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் மறியல் போராட்டங்களும் நடத்தவுள்ளன. எனவே இந்த பொது வேலைநிறுத்த போராட்டத்தை தமிழகத்தில் தொழிலாளர்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பெ. சண்முகம் தெரிவித்துள்ளார். நாடு தழுவிய பொது வேலை நிறுத்தத்திற்கு தொழிற்சங்கங்கள் அழைப்பு விடுத்துள்ள நிலையில் அன்றைய தினம் தமிழகத்தில் அரசு பேருந்துகள் வழக்கம் போல இயங்கும் என்று போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. பொது வேலை நிறுத்தம் ஜூலை 9ஆம் தேதியான நாளை நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர் மாணவ விடுதிகள் தரமற்று இருப்பதாகவும் விடுதிகளின் பெயரை மாற்றுவதால் மட்டும் தரம் மேம்பட்டு விடாது என்றும் மத்திய இணையமைச்சர் எல். முருகன் விமர்சித்துள்ளார். மதுரை மாநகராட்சியின் திமுக மண்டல தலைவர்கள் அனைவரையும் ராஜினாமா செய்ய முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. stalin உத்தரவிட்டுள்ளார். மதுரை மாநகராட்சி மேயரின் கணவர் பொன் வசந்த் திமுகவிலிருந்து அண்மையில் நீக்கப்பட்டார். இந்நிலையில் மாநகராட்சியின் அனைத்து மண்டல தலைவர்களையும் ராஜினாமா செய்ய சொல்லி முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சட்டப்பேரவை தொகுதி வாரியாக கட்சி நிர்வாகிகளை சந்தித்து பேசும் உடன்பிறப்பே வா எனும் நிகழ்வை அவர் நடத்தி வருகிறார். அப்போது தேவையான இடங்களில் பாரபட்சம் பார்க்காமல் பதவிகளை பறித்து நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என முதலமைச்சர் மு.க. stalin எச்சரித்திருந்தார். அதன்படி மதுரை மாநகராட்சியில் மண்டல தலைவர்களை ராஜினாமா செய்ய சொல்லி அதிரடி காட்டியுள்ளார். தன்னை தற்காத்துக் கொள்ளவே eps சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் இரா முத்தரசன் தெரிவித்துள்ளார். பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்ததை அக்கட்சியின் தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் அதிமுகவை கபளீகரம் செய்து தமிழகத்தில் தங்களை பலப்படுத்திக் கொள்ள பாஜக முயற்சி செய்து வருகிறது. இதனை அன்வர் ராஜா உள்ளிட்ட பல அதிமுக தலைவர்களே விரும்பவில்லை, ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என ஜெயலலிதா உறுதியாக இருந்தார். ஆனால் தற்போது பாஜகவுடன் கூட்டணி என்று எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையாக முடிவெடுத்துள்ளார். அதிமுகவை யாராலும் கபளீகரம் செய்ய முடியாது என எடப்பாடி பழனிசாமி கூறுகிறார். அப்படியானால் அதிமுகவை கபளீகரம் செய்ய முயற்சிப்பது யார் என்பதையும் அவர் வெளிப்படையாக கூற வேண்டும் என்றும் திமுக கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட வேண்டும் என சிலர் விரும்புகின்றனர். ஆனால் எங்கள் கூட்டணி உறுதியாக உள்ளது என்றும் முத்தரசன் கூறியுள்ளார்.